Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். 3 படத்தை இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கியுள்ள மூன்றாவது படம் லால் சலாம். இதில் தனது தந்தை சூப்பர் ஸ்டார் ரஜினியை கௌரவ வேடத்தில் நடிக்க வைத்து மற்றும் விஷ்ணு விஷால், விக்ராந்த், ஜீவிதா, செந்தில், நிரோஷா, லிவிங்ஸ்டன் போன்றவர்களை நடிக்க வைத்து இப்படத்தை இயக்கியிருக்கிறார் ஐஸ்வர்யா. ஏஆர் ரகுமானின் இசை படத்துக்கு பெரிய ப்ளஸ். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சிக்கு அருகே உள்ள முரார்பாத் என்ற ஊரில் இந்து மற்றும் முஸ்லிம்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்குள் பிளவு ஏற்படுத்தி அதில் குளிர்காய நினைக்கின்றனர் பல அரசியல்வாதிகள். நினைப்பதோடு மட்டுமல்லாமல் பிளவுபடுத்திவிட்டு பலத்த மோதலும் உண்டாக்கிவிட்டு அதில் லாபம் பார்க்க நினைக்கின்றனர். அவர்களின் அந்த திட்டம் என்னவானது? பிளவுபட்ட அந்த ஊர் பழைய நிலைமைக்கு திரும்பியதா? தேர் கொளுத்தப்பட்டதால் நின்று போன தேர் திருவிழா மீண்டும் நடந்ததா? மக்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ வழிவகை அமைந்ததா என்பதுதான் லால் சலாம். இதில் முஸ்லிம் பெரியவராக நடித்திருக்கும் மொய்தீன் பாய் கேரக்டரில் வரும் ரஜினியின் பங்கு என்ன என்பதெல்லாம் கதை. ரஜினியின் மிடுக்கு கொஞ்சம் கூட குறையவில்லை. கம்பீரமாக பேசி நடித்திருக்கிறார். கலவரத்தில் ஒரு கையை இழக்கும் ரஜினியின் மகன் கேரக்டரில் நடித்திருக்கும் விக்ராந்தும், கோபத்தை முகத்திலேயே வைத்திருக்கும் இந்து இளைஞராக நடித்திருக்கும் விஷ்ணு விஷாலும் அருமை. கிரிக்கெட் ஆடியும் தங்கள் திறமையை காட்டுகிறார்கள். இது 1993ஆம் ஆண்டு நடப்பது போன்ற பீரியாடிக் படம் என்பதால் அந்த காலகட்டத்தை கண்முன் நிறுத்தியிருக்கிறார்கள். மத நல்லிணக்கம் என்ற விஷயத்தை பேசும் இப்படத்தில் ஒரு சார்பாக இல்லாமல் நியூட்ரலாக பயணித்ததற்காக டைரக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரஜினியின் பெயரை கெடுக்காமல் படம் எடுத்திருக்கிறார் என்று பெயர் கொடுத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.